அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம பார்க்க போகிறது மே மாதம் 4ஆம் தேதிக்கு பிறகு கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்க போகிறோங்க. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் பார்த்தீங்க அப்படின்னா கிரகங்களினுடைய அமைப்பு அவர்களுக்கு சாதகமாக இருக்கப்பெற போகிறதா, சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா, அவர்களுடைய குடும்பம், காதல், வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோகம், அது மட்டும் இல்லாமல் பொருளாதார நிலைமை, நிதி வளமை, ஆரோக்கியம், கல்வி, இப்படி அனைத்து தரப்பட்ட விஷயங்கள்லையும் என்னென்ன பலன்கள், எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்மளுடைய தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாகவே இருக்கோங்க. சனி பகவான் பிடியில இருந்து விலகிய நீங்கள் இனி வரக்கூடிய காலத்தில் அதிகபட்சமான பலன்களை நீங்கள் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி சனி பகவான் போல கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை என்பதற்கு ஏற்றவாறு இதுவரைக்கும் கெடுபலன்களை அனுபவித்த தங்களை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய காலம், அதாவது மே மாதம் 4ஆம் தேதிக்கு பிறகு சனி பகவானால் அனுகூலமான பலன்களை நீங்கள் அனுபவிக்க தயாராகுங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு சாதகமான நிலைகளும் இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு உருவாக போகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
ஏதாவது முக்கிய முடிவு நீங்கள் எடுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் தீர ஆலோசனை பண்ணுங்க, ஆற போட்டு முடிவெடுங்க. ஒரு முறைக்கு 1000 முறை கூட நீங்கள் யோசித்து முடிவெடுங்க. ஆனால் டக்கு டக்குன்னு உடனுக்குடன் நீங்கள் முடிவெடுக்கிறதோ, அவசரத்தில் முடிவெடுக்கிறதோ, இல்லை இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்ற மாதிரியான ஒரு அலட்சியத்தில் முடிவெடுக்கிறதோ வேண்டாம். அது உங்களுக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்திடும். திருமண வரனை பொறுத்த வரைக்கும் பொறுமை அப்படிங்கிறது அவசியமாகிறது. அவசர அவசரமாக பெண் பார்க்கறது, மாப்பிள்ளை பார்க்கறதுன்னு பார்த்து தேவையில்லாத பிரச்சனையில் சிக்காதீங்க. அதனால் பெண் திருமண முயற்சியில் ஈடுபடுறீங்க அப்படின்னா நிதானமாக இருங்க, பொறுமையாக எல்லாத்தையும் தீர ஆலோசனை பண்ணுங்க. அந்த குடும்பம் சரி வருமா, எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு ஏற்றவாறு உங்களுடைய குடும்பத்திற்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் ஏற்றவாறு அந்த வரன் இருக்க பெறுமா அப்படிங்கிறத 1000 முறை யோசித்த பிறகு திருமண முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடலாம். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து அவசர அவசரமாக பெண் கிடைச்சா போதும், மாப்பிள்ளை கிடைச்சா போதும் அப்படின்ற மாதிரி அவசர அவசரமாக திருமண முயற்சிகளில் ஈடுபடாதீங்க. அது வந்து எதிர்காலத்தில் வந்து பிரச்சனையை கண்டிப்பாக உண்டு பண்ணும். அதனால் திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும், திருமண வரனை பொறுத்த வரைக்கும் பொறுமை காப்பது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. சிந்தித்து செயல்பட வேண்டியது அதை விட முக்கியமான ஒன்று. அதே மாதிரி உத்தியோகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா உத்தியோகத்தில் பலவிதமான எதிர்ப்புகள் உங்களுக்கு இருந்திருக்கும். சக பணியாளர்களே உங்களுக்கு வந்து விரோதிகளாக மாறியிருப்பாங்க.
அவர்கள் உங்களை பற்றி குறை சொல்வது, கோல் மூட்டுறது, தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்குவது அப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனைகளை வந்து சகப்பணியாளர்கள் மூலமாக பல மகர ராசி அன்பர்கள் வந்து அனுபவித்திருப்பீங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய குடும்ப விஷயமோ தனிப்பட்ட விஷயமோ இல்லை பணியிடம் சார்ந்த ரகசியங்களையோ வந்து சகப்பணியாளர்கள் மத்தியில் நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அது உங்களையே வந்து பிரச்சனையை இட்டு வந்து விட்டுடும், உங்களுக்கே அது பிரச்சனையாக கொண்டு வந்து விட்டுடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் சகப்பணியாளர்கள் இடத்துல எந்த அளவுக்கு பேசணும், எந்த விஷயத்தை பகிர்ந்துக்கணுமோ அதை மட்டும் பகிர்ந்து கொள்ளுங்க. தேவையில்லாத விஷயத்தை பற்றி நீங்கள் பேச வேண்டாம். அதே மாதிரி யாருடைய விஷயத்திலையும் நீங்களும் மூக்க நுழைக்க வேண்டாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலம் சுபமாக இருக்கும். இல்லை மற்றவர்களுடைய வாழ்க்கை விஷயத்தில் நான் தலையிடுவேன், அதில் போய் நான் கருத்துகள் சொல்லுவேன், இந்த மாதிரி பண்ணுங்க அந்த மாதிரி பண்ணுங்கன்னு ஐடியா கொடுக்கறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் நீங்கள் இந்த காலத்தில் பண்ணாதீங்க. அது உங்களுக்கே விபரீதத்தை ஏற்படுத்திடும். உங்ககிட்ட கேட்குற வரைக்கும் ஆலோசனைகள் எல்லா ஐடியாஸையும் கேட்டுட்டு உங்களுக்கே அகெயின்ஸ்டாக அவங்க வந்து வேலையை பார்க்கறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா கிரகங்களினுடைய அமைப்பு உங்களுக்கு இந்த மாதிரியான சூழ்நிலையை அடிக்கடி உண்டு பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். கூட இருப்பவர்களையே எதிரியாக்கும், கூட இருக்கிறவங்களையே உங்களுக்கு வந்து பிரச்சனையை உண்டு பண்ணக்கூடிய வகையில் வந்து சூழ்நிலையை அமைச்சு தரும். இந்த மாதிரியான சூழ்நிலை காலகட்டத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பொறுமை அவசியம், எச்சரிக்கை அவசியம். யார்கிட்ட என்ன பேசுகிறோம், என்ன பகிர்ந்துக்கிறோம் அப்படிங்கிறதுலையும் நீங்கள் குறிப்பாக கவனத்தை செலுத்த வேண்டியது அதி உத்தமமான விஷயங்க. எல்லார்கிட்டேயும் நான் எல்லா விஷயத்தையும் பகிர்ந்துப்பேன், நான் ஒரு வெள்ளை புத்தகம், நான் திறந்த புத்தகம் அப்படின்ற மாதிரி நீங்கள் இந்த காலத்தில் நடந்து கொண்டீங்க அப்படின்னா அதற்கான விளைவுகளையும் நீங்கள் தான் சந்தித்தாகணும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் யார்கிட்ட என்ன பேசுகிறோம், எப்படி பேசுகிறோம், எந்தெந்த விஷயத்தை பகிர்ந்துக்கிறோம் அப்படிங்கிறதுலையும் உஷாராக இருங்க. அது இந்த சனி பெயர்ச்சி வரைக்கும் மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். அடுத்த வருடம் அதாவது 2025வது வருடம் பிறக்க போகிறது. அதில் வந்து மார்ச் மாதத்தில் சனி பெயர்ச்சி வந்து நடைபெறுகிறது. இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு வந்து ஒரு அமோகமான காலம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த சனி பெயர்ச்சி மார்ச் மாதம் வரைக்குமே நீங்கள் வந்து கஷ்டமோ துன்பங்களையும் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். ஆனால் கடந்த காலத்தை காட்டிலும் இந்த 3 மாதங்கள், இந்த 4 மாதங்கள் பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு வந்து பிரச்சனைகளை நீங்கள் எளிதில் சமாளிக்கக்கூடிய வகையில் அதற்குண்டான திறமை உங்களுக்கு வளர்ந்துடும் அப்படின்னு சொல்லலாம். நமக்கு திறமை இருக்குது, நம்ம எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம சமாளிச்சிடுமோ அப்படிங்கிற அசட்டு தைரியமோ உங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணலாம். அதனால் உஷாராக இருங்க, உஷாராக இருங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தேவையில்லாத பிரச்சனைக்கு நீங்கள் ஆளாக வேண்டி வரும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொண்டு செயல்படுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி மற்றொரு புறம்
நிதி நிலைமை உயர ஆரம்பிக்கலாம். நீங்கள் கஷ்டப்பட்டதற்கு உண்டான பலன் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் எதிர்கால சேமிப்பு கணிசமாக உயரவும் ஆரம்பிக்குங்க. நீண்ட நாள் பிரிந்த உறவுகளுடன் நேரத்தை செலவு செய்ய இந்த காலகட்டத்தில் வாய்ப்பும் இருக்க பெறுகிறது. இருப்பினும் சற்று பொறுமையாக இருக்க வேண்டியதும் உறவுகள் மத்தியில் வார்த்தைகளையும் பேசக்கூடிய வார்த்தைகள்லையும் பழகக்கூடிய விஷயங்கள்லையும் கொஞ்சம் உஷாராக செயல்பட பாருங்க. ஏன்னா வார்த்தைகளில் இருந்தும் கலகம் உருவாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொள்ளுங்க. அதே மாதிரி எந்த விஷயத்திலையுமே இந்த நேரத்தில் அவசரப்பட வேண்டாங்க. 4 பேர் மத்தியில் உங்களுடைய பேச்சு மட்டும்தான் எடுபட வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. அதே மாதிரி அடம்பிடித்து எந்த காரியத்தையும் சாதிக்கவும் கூடாது. அது தங்களுக்கு பிற்காலத்தில் மிகப்பெரிய விளைவை ஏற்படுத்தக்கூடும் அப்படிங்கிறத நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. உறவுகளோடு சற்று விட்டு கொடுத்து நடந்து கொண்டீங்க அப்படின்னா பிரச்சனை எதுவும் கிடையாது. அதே மாதிரி வாக்குவாதம் செய்தால் நல்ல உறவுகள் நண்பர்களை இழப்பதற்கு வாய்ப்புகளும் இருக்கு. அதனால கவனமாக இருக்க பாருங்க. வியாபாரம் தொழில் அப்படின்னு வரும்பொழுது எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஆனால் எதிர்பார்த்த லாபத்தை அடையணும் நீங்க நினைக்கிறீங்கன்னா அதற்கு கடுமையாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். நிதி நிலைமை சீராக ஆரம்பிச்சிடும். வேலையிலையும் சரி உங்களுடைய உத்தியோகத்திலையும் சரி எதிர்பார்த்த அளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் அதாவது முன்னேற்றம் கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்களோ, இல்லாட்டினா விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, ப்ரமோஷன், இல்லாட்டினா ஏதேனும் சலுகைகள் ஏதாவது எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா எதிர்பார்த்த அளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு விஷயங்கள் கிடைக்கிறதுல சிறிது கால தாமதம் ஆகத்தான் செய்யுங்க. அதே சமயம் நிதானமாக சிந்திக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். எதிர்பாராத விஷயங்கள் உங்களுக்கு நடைபெற வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சில நேரங்களில் உங்களுடைய சேமிப்பு கரையவும் ஆரம்பிக்கலாம். பிள்ளைகளுடைய ஆசைகளை நிறைவேற்றி மகிழ்ச்சி அடையவும் செய்வீங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் சின்ன சின்ன டென்ஷன் அவ்வப்போது உங்களுடைய உத்தியோகத்திலேயோ வேலையிலேயோ வந்து போகும். வியாபாரத்தில் பெருசாக லாபம் இருக்காது. இருந்தாலும் நஷ்டம் வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளலாம். வண்டி வாகனம் ஓட்டும் போது சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க. ஆரோக்கியத்திலையும் கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த நேரத்தில் குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கணும் அப்படின்னா விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அதே மாதிரி செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். சில பேருக்கு முடிஞ்ச வரைக்கும் பார்த்தோன்னா செலவுகளை கட்டுப்படுத்த முடியாத சூழ்நிலையும் பலருக்கும் உருவாகும். இருந்தாலும் நீங்கள் செலவுகளை கட்டுப்படுத்த முயற்சிகளை பண்ண பாருங்க. தேவையற்ற செலவுகளை குறைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
எதிர்கால சேமிப்பை உயர்த்துவது அதை விட ரொம்ப சிறப்புக்குரியது. குடும்பத்தில் உங்களுடைய குரலை உயர்த்தி பேச வேண்டாம். உறவுகளோடு அனுசரணை தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம். அதே போல் தேவையற்ற சண்டைகள் வந்தால் உறவுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒற்றுமை நிலைகுலைந்து போகும். அதனால் ஜாக்கிரதையாக இருப்பது அவசியமான ஒன்று. அதே போல் வண்டி வாகனம் ஓட்டும் போது கவனத்தோடு இருக்க பாருங்க. இந்த விஷயத்தில் எக்காரணத்தை கொண்டும் அலட்சியம் இருக்கவே கூடாதுங்க. பிள்ளைகளுடைய ஆரோக்கிய விஷயத்திலையும் அதீத கவனத்தை செலுத்த பாருங்க. முன் கோபம் குறைய வேண்டும். அப்படி இல்லைன்னா நல்ல நல்ல வாய்ப்புகள் கை நழுவி செல்லும்.